உடன்குடியில் ஆண்டு வரும் எங்க முத்தாரம்மா, பாட்டெடுத்து தரும் எங்க பச்சையம்மா, வேண்டும் வரத்த கூடியந்தாய வெக்காளியம்மா, அடி உன்னை எண்ணி பாமரன்னா ஆட்டா ஆட வந்தேன். பாக்கு வத்தல மாத்தணும், பார்வதிய பார்க்கணும். பாக்கு வத்தல மாத்தணும், பார்வதிய பார்க்கணும்.
நாக்கு செவக்க போடணும், நாளும் கிழமை பார்க்கணும்.
ஏண்டி புள்ள உனக்கு சம்மதமா, என் கூட வந்து சேர்ந்துகிட்டா ஊரு ஒத்துக்குமா?
மாமனுக்கு ஆசை முத்திருமா, நாம வாக்கப்பட்டு சேரும் முன்னே வேகம் வந்துருமா.
பாக்கு வத்தல மாத்தணும், பார்வதிய பார்க்கணும்.
நாக்கு செவக்க போடணும், நாளும் கிழமை பார்க்கணும்.
ஏழு ஊரு அட ஏழு ஊரு,
நான் ஏழு தண்ணி கொடுத்தவங்க, என்ன எதுக்கு நிக்க ஆளு இல்லைங்க.
நான் நூறு சபைய பார்த்து வந்த வண்டி, என்ன அடக்கி வைக்க யாரும் இல்லையடி. பாக்கு வத்தல மாத்தணும், பார்வதிய பார்க்கணும்.
நாக்கு செவக்க போடணும், நாளும் கிழமை பார்க்கணும்.
கூட்டம் ரொம்ப சேர்ந்துருச்சு நம்ம ராசாராணி ஆட்டம் பார்க்க. கூடி வரும் கூட்டத்துக்கு ஏலேலோ.
நீ கும்பிட்டு தலை வணங்கு ஏலேலோ.
கூட்டம் ரொம்ப சேர்ந்துருச்சு நம்ம ராசாராணி ஆட்டம் பார்க்க.
கூட்டம் ரொம்ப சேர்ந்துருச்சு நம்ம ராசாராணி ஆட்டம் பார்க்க.
கூடி வரும் கூட்டத்துக்கு ஏலேலோ.
நீ கும்பிட்டு தலை வணங்கு ஏலேலோ.
பத்து ரூபாய் லவுக்கு துணி, பட்டணத்து சில்க் துணி, பக்குவமாய் எடுத்து தரேன் பக்கத்துல வாட்டி.
கம்பிக்கர வேட்டி கட்டி கக்கத்துல கொடை இடுக்கி பத்து தரம் சுத்தி வந்தாலும் சம்மதிக்க மாட்டேன்.
அட கொஞ்சம் கூட இறக்கம் இல்லையா, அடி பஞ்சவர்ணம் என் மேலதான் ஆசை வல்லையா.
ஓ சூட்சுமந்தான் என்கிட்ட நடக்குமா, கொஞ்சம் சூதானமா இருந்துகிட்டா எனக்கு நடக்குமா.
பத்து ரூபாய் துணி பட்டமுத்து சிலுக்கு துணி பக்குவமா எடுத்து தரேன் பக்கத்துல வாடி.
கம்பிக்கர வேட்டி கட்டி பக்கத்துல கொடை இடுக்கி பத்து தரம் சுத்தி வந்தாலும் சம்மதிக்க மாட்டேன்.
பெரிய இது மாதிரி சொல்லு.
இந்தா கொஞ்சம் சும்மா இருங்க. என்ன திருவாரூர் பாட்டியில கூப்பிட்டாங்க, பொன்னமராவதி பாட்டியில கூப்பிட்டாங்க, அவ்வளவு ஏன் காரைக்குடி பாட்டியில கூட கூப்பிட்டாங்க. அங்கெல்லாம் போகாம என் கிறகம் இந்த கரக கும்பல்ல மாட்டிக்கிட்டேன்.
ஆ, அமெரிக்காவுல மைக்கேல் ஜாக்சன் கூப்பிட்டாகோ, ஜப்பான்ல ஜாக்கி சான் கூப்பிட்டாகோ, என்னடி கலர் கலரா ரீலா விடுற? ஏய் ஜனங்களே பாத்துக்கங்க, என் மேல தப்பு இல்ல, இந்த பாவத்துக்கெல்லாம் நான் ஆளாகவே மாட்டேன். அத்தனையும் பொய்.
சட்டி பொட்டி கழுவவில்லை சமய வேலை செய்யவில்லை, சட்டி பொட்டி கழுவவில்லை சமய வேலை செய்யவில்லை. வெட்டி பைய மகளை கட்டி வெக்க கேடு ஊருக்குள்ளே விரட்ட போறேன் தாலிய கழுத்தி வெறுங்கழுத்தோட நான் வெகு பணத்தை இழந்து விட்டேன் பொண்டாட்டியால.
கேளுங்க என் நாயத்தை ஒரு நையா பைசா கொடுக்கவில்லை, கேளுங்க என் நாயத்தை ஒரு நையா பைசா கொடுக்கவில்லை. பழைய சுருட்டிக்கிட்டு போய் படுத்தேன் திண்ணையிலே, பாவி மனுஷன் அடிக்கிறானே குடிவரியால, அடிபட்ட இடமெல்லாம் வீங்கி போச்சு பணியாரம் போல.
கஞ்சிக்குன்னு பணம் கொடுத்தா என்ன பண்றது தெரியுமா பயமவா? கஞ்சிக்குன்னு பணம் கொடுத்தா களவாண்டு வச்சுக்கிறா, கஞ்சிக்குன்னு பணம் கொடுத்தா களவாண்டு வச்சுக்கிறா. சிறுவாடு சேர்த்து வச்சு அனுப்பி வைப்பாங்க அப்பம் வீட்டுக்கு. ஆடி ஓடி சம்பாரிச்சது அத்தனையும் போச்சு இந்த அடங்காத நீலியால அவமானமாச்சு.
அள்ளி கொடுக்கிறாரே அவருடைய அக்காளுக்கு, அள்ளி கொடுக்கிறாரே அவருடைய அக்காளுக்கு, சல்லிக்காசு தருவதில்ல, சாப்பாட்டுக்கு வழியும் இல்ல, தாலி கட்டின நாள் முதலா சண்டையா இருக்கு. இந்த தவிடாலுக்காரனுக்கு பொண்டாட்டி எதுக்கு?
ஐயோ மணவாளன்னு சொல்லி மதிப்பு வச்சு பேசவில்லை, மணவாளன்னு சொல்லி மதிப்பு வச்சு பேசவில்லை. இனி இவளை வச்சு இருந்தா ஏக சண்டை குடும்பத்துல. எல்லாருக்கும் வணக்கம் உங்க போயிட்டு வாரே. இனி இவளை வச்சு பொழைக்கிறவன் பைத்தியக்காரன்.